வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life.
வாத்தெல்லாம் பாருங்கள், இங்கே கொட்டி இருக்கிற ஜம்புக்காலாம் திறந்து விட்டோன்னா வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எல்லாம் போகுது.
இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் அகத்துக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தான் எடுக்க வந்திருக்குறாங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த கீரையை சாப்பிட்டா வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது.
இன்றைக்கி என்ன பொரியல் செய்யறதுக்கா? ம்
வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கோழியெல்லாம் ரெஸ்ட் எடுக்குது ஒரு இடத்துல.
ஏன் ராக்ஸி அந்த எதிர்த்த வீட்டு நாய்கிட்ட சண்டைக்கு போகிறதே ராக்ஸிக்கு வேலையாக போச்சு. குப்பை கொட்டை போனால் உடனே இது பாஞ்சிட்டு போகுது சண்டைக்கு. நல்லா வெயில் அடிக்குது ரெண்டு மூணு நாளாக, என்னன்னே தெரில. அடுத்தது பெரிய மழை ஏதாச்சும் வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், தோட்டத்துக்கு கண்டிப்பாக தண்ணி ஊற்றியே ஆகணும், அப்படி அடிக்குது வெயில்.
நேற்று அறுவடை செஞ்ச மிளகாலேருந்து கொஞ்சம் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. எதுக்குன்னா சில்லி பேஸ்ட்டு செய்ய. இதை நல்லா கட் பண்ணிவிட்டு வேக வச்சு கொஞ்சம் வினிகர் ஊற்றி நல்லா கலந்து எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். எந்த கறி செஞ்சாலும் அதில் போட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், க்ளவுஸை வந்து மிளகா பிடிக்கிற கையில் போட சொன்னால் அந்த கையில் போட்டுட்டு இதை பிடிச்சி கட் பண்ணிகிட்ருக்குறாங்க பாருங்கள். நம்ம எஸ்டேட்க்கு வந்த ஃபாரினர்ஸு அவங்களுக்கு அந்த இளநீ குடிக்க கொடுத்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிடுது.
இவர் ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிட்றாரு. ரொம்ப நல்லா இளநீ குடித்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க.
அது அந்த பழத்தை வாங்கிக்கோங்க. This is the best part. See, everything is natural here. Your spoon. <laughs> Uh, now have it.
Thank you.
This is good for your stomach.
Mm-hmm.
அது முடிஞ்சிச்சுன்னா வெட்டிடும்.
Mm.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye.